கானாவூர் கல்யாணம். இதில் ஏசப்பா தண்ணீரை திராட்சை ரசமாக மாத்துறாரு. அந்த நல்ல ரசம், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அந்த நல்ல ரசம்னா என்ன அப்படிங்கிற சத்தியத்தை நம்ம பார்க்கலாம். மூன்றாம் நாளில் கானாவூரில் ஒரு கல்யாணம் நடக்குது. யூதருடைய கல்யாணம் பொதுவாக 4-5 நாள் நடைபெறுமா. இந்த மூன்றாம் நாளில் தான் இயேசுவனுடைய சீசர்களும் அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ திராட்சை ரசம் குறைவுபடும் போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, திராட்சை ரசம் அவர்களுக்கு இல்லை அப்படிங்கிறா. இப்போ இயேசு சொல்றாரு, ஸ்திரீயே எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரல அப்படிங்கிறார். மரியாள் சொன்னது மாம்சத்தின்படியான திராட்சை ரசத்தை. ஆனால் இவர் சொல்றது இந்த அவர் கொடுக்கக்கூடிய புதிய உடன்படிக்கை. அதாவது திராட்சை ரசங்கிறது இந்த குறைவுபட்டது எதை காமிக்குது அப்படின்னா, நம்மளுக்கு நியாயப்பிரமாண உடன்படிக்கை குறைவாக இருந்ததுன்னு பார்க்குறோம். அதாவது அதில் ஜீவன் இல்லை, நன்மை இல்லை அப்படின்னு பார்க்குறோம். எசேக்கியேல் 20:25 படி நன்மைக்கு ஏதுவல்லாத கட்டளைகளையும் ஜீவனுக்கு ஏதுவல்லாத நியாயங்களையும் நான் அவர்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. இப்போ இயேசு இங்கே வந்திருக்கிறது இந்த உவமை மூலமாக அவர் யார், அவர் எதற்காக வந்திருக்கிறாரு அப்படிங்கிற சத்தியத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். இப்போ இந்த திராட்சை ரசங்கிறது அவர் கொடுக்கக்கூடிய ஜீவனான புதிய உடன்படிக்கை, ஜீவனுள்ள புதிய உடன்படிக்கை. அதாவது அவருடைய வார்த்தை, பரலோக ராஜ்யம், பரிசுத்த ஆவி, இந்த திராட்சை ரசத்தை கொடுக்க தான் அவர் வந்திருக்கிறார். ஆனால் அதற்கான வேலை இன்னும் வரல அப்படிங்கிறார். அவருடைய மரணம் அப்புறமா தான் இதை நம்ம கொடுக்க முடியும். இப்போ மரியாள் சொல்கிறது வந்து மாம்சத்தின்படியான திராட்சை ரசத்தை. ஆனாலும் அவர் இந்த மாம்சத்தின்படியான திராட்சை ரசத்தையும் கொடுத்து அதன் மூலமாக இந்த சத்தியத்தை நம்மளுக்கு வெளிப்படுத்துகிறார். பாருங்க எப்படின்னு, அந்த கற்சாடியை முழுவதும் தண்ணீரால் நிரப்ப சொல்கிறாரு, நிரப்புறாங்க. இப்போ அதை எடுத்து பந்தி விசாரிப்பு காரணத்தில் கொண்டு போங்க அப்படிங்கிறார். இப்போ அந்த பந்தி விசாரிப்பு காரணத்தில் அது கொண்டு போகும்போது அந்த தண்ணீர் என்ன பண்ணுது, திராட்சை ரசமாக மாறிடுது. இப்போ அதை ருசி பார்த்த அந்த பந்தி விசாரிப்புக்காரன் சொல்கிறான், எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், ஆனால் நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே அப்படின்னு சொல்றான்.
மாம்ச சுத்தத்தை தரக்கூடிய இந்த தண்ணீர் போன்ற திராட்சை ரசத்தை, ஜீவன் இல்லாத இந்த பழைய உடன்படிக்கையை ஆத்தும சுத்தத்தை கொடுக்கக்கூடிய பரிசுத்தத்தையும் ஜீவனையும் கொடுக்கக்கூடிய புதிதான நல்ல ரசமாக மாற்றவே நான் வந்திருக்கிறேன், என் வார்த்தைக்கு செவி கொடுங்கள் என்று அர்த்தமாம். அதோட இந்த யூதர்கள் கை காலை சுத்தம் பண்ணுறதுக்கு தான் அந்த தண்ணீரை வச்சிருக்கிறாங்க. அதே போல் தேவனால் புறக்கணிக்கப்பட்ட அந்த புறஜாதியார், அதாவது ரோமர் 5:10 படி தேவனுக்கு சத்துருக்கலாம் புறஜாதியார். அப்படிப்பட்ட அந்த புறஜாதிகளையும் நான் நல்ல ரசமாக மாற்ற, அதாவது தேவனுடைய பிள்ளையாக மாற்ற நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு தன்னை வெளிப்படுத்துகிறார். யூதருக்கு ராஜாவாக வந்திருக்கிறேன், மேசியாவாக வந்திருக்கிறேன், என் வார்த்தைக்கு செவி கொடுங்க அப்படின்னு தன்னுடைய மகிமையை தன் சீசர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். இதன் மூலமாக, இந்த முதலாம் அற்புதத்தின் மூலமாக இயேசு அந்த புதிய திராட்சை ரசத்தை நான் கொடுக்க வந்திருக்கிறேன், என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க, எனக்கு செவி கொடுங்க, அப்பொழுது உங்களுக்கு பரிசுத்தமும் ஜீவனும் உண்டாகும் அப்படிங்கிறத இந்த அற்புதத்தின் மூலமாக நமக்கு சொல்லியிருக்கிறார்.